வணக்கம். ooty யில் வாக்கிங் சென்ற முதலமைச்சர் stalin அவர்களை கத்தி கத்தி கூப்பிட்ட பொதுமக்கள். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 5 நாள் சுற்றுப்பயணமாக கடந்த 12ஆம் தேதி ooty சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதன்படி சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் சாலை மார்க்கமாக ooty புறப்பட்டு வந்தார்.
அப்போது
அப்போது கோவையிலும் சரி ooty யிலும் சரி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களாக ooty யில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார்.
இந்த அப்போதும்
அப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் நூற்றுக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்து முதலமைச்சர் stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடற்பயிற்சி செய்வதில் மிகுந்த ஆர்வமிக்கவர். சென்னையில் இருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாலும் சரி, அதிகாலையில் வாக்கிங் செல்வது, சைக்கிளிங் செல்வது அல்லது உடற்பயிற்சி மேற்கொள்வது என ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பின்பற்றுவார்.
அதிகாலையில்
அந்த வகையில்தான் தற்போது 5 நாள் சுற்றுப்பயணமாக ooty சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து உதகை மலைப்பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகிறார்.
அந்த அதன்
அதன்படி இன்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது அங்கிருந்த பொதுமக்கள் பலரும் முதலமைச்சர் stalin அவர்களை அருகில் பார்த்து மகிழ்ந்தனர்.
அங்கிருந்து
மேலும் சிலர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை ஆர்வம் மிகுதியில் கத்தி கத்தி கூப்பிட்டு கை கட்டினர்.
பதிலுக்கு
பதிலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சிரித்த முகத்துடன் அவர்களுக்கு கையசைத்துக் கொண்டு நடைபயிற்சி மேற்கொண்டார்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது அங்கிருந்த அதிகாரிகள் முதலமைச்சர் அவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் நேரத்தில் அந்த விளையாட்டரங்கத்தில் பொதுமக்களுக்கு அனுமதியளிக்க வேண்டாம் என்று முதலமைச்சரிடம் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
ஆனால்
ஆனால் முதலமைச்சர் அவர்களோ அதனை ஏற்றுக்கொள்ளாமல் தனக்காக பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாகக்கூடாது என்று கூறி நடைபயிற்சி மேற்கொண்டாலும் வழக்கம் போல் பொதுமக்களுக்கும் அனுமதி கொடுங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார்.
தான் அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டாலும் கூட வழக்கம் போல் அந்த விளையாட்டரங்கில் விளையாட்டு வீரர்கள் விளையாட செய்தனர். மேலும் பொதுமக்களும் நடைபயிற்சி மேற்கொண்டனர். அது மட்டுமல்லாது நடைபயிற்சியை முடித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அந்த மைதானத்தில் சிறிது நேரம் விளையாடினார்.
அது முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் கருமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாகவும் அன்புடனும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அனைவரிடத்திலும்.